கொஞ்சம் முன்னாடி போய் போதுமா? நமது கீழே வர்ற பேசிட்டு கைலாசப்பட்டை சேர்ந்த அருமை சகோதர சகோதரிகளை, உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் மீண்டும் நமது தொகுதியின் நாடாளுமன்ற வேட்பாளராக, என் சின்னம் தெரியலப்பா உங்களுக்கு, எந்த சின்னத்துல போட்டிடுறேன்னு தெரியுமில்ல? எல்லா வீட்லயும் இருக்கும். அது பணக்காரவங்களா இருந்தாலும் ஏழையா இருந்தாலும் எல்லார் வீட்லயும் இருக்கிறது குக்கர். குக்கர் சின்னத்தில நான் போட்டிடுறேன். இது ஆர்கே நகர்ல அம்மா அவர்கள் தொகுதியில எனக்கு கிடைத்த வெற்றி சின்னம். பழனிசாமி அவரை முதல்வராக்கிறதுக்காக கட்சியை விட்டு நம்மளெல்லாம் நீக்கிறார் தெரியும். அப்ப உருவானதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். ஆர்கே நகர்ல அம்மா அவர்கள் மறைந்த பிறகு அங்க இடைத்தேர்தலில் நான் போட்டியிட்ட போது அங்க எனக்கு சுயேட்சையா கிடைத்த சின்னம் இந்த வெற்றி சின்னமாகிய குக்கர். இந்த சின்னம் அந்த தொகுதி மக்களால் திமுகவை டெபாசிட் காலி பண்ணாங்க, உங்களுக்கு தெரியும். அப்ப பழனிசாமி ஆளுங்கட்சியா இருந்தப்ப ஓட்டுக்கு 10,000 ரூபாய் கொடுத்து பார்த்தார். அதோ அங்க வாழ்ற மக்கள் பெரும்பாலும் ஏழை எளிய மக்கள். தினமும் வேலைக்கு சென்றால்தான் அவர் வீட்டுல அடுப்பறியும், ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும். ரொம்பவும் பின்தங்கிய பகுதி. அதனாலதான் அம்மா அங்க போட்டியிட்டு அந்த பகுதிக்கு பல திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறப்ப மறைஞ்சிட்டாங்க. அம்மா அவர்கள் மறைந்த பிறகு நான் தான் அங்க குக்கர்ல போட்டியிட்டேன். அப்ப ஆளுங்கட்சியா இருந்த பழனிசாமியும் முன்னாள் அமைச்சர்களும் தெரு தெருவா போய் வீடு வீடா 6,000 7,000 10,000ன்னு ஓட்டு கொடுத்தாங்க. ஆனா மக்கள் அதெல்லாம் பெருசா எடுத்துக்கல. தேர்தல் முடிந்த பிறகு உங்களுக்கு தெரியும், என்ன மாபெரும் வெற்றி பெற செய்து நான் நன்றி சொல்ல போனப்ப அங்க மீனவர்கள் வாழ்கிறார்கள். அந்த மீனவர் அம்மா ஒருத்தவங்க பெரியவங்க எனக்கு ஆரத்தி எடுத்து பொட்டு வச்சுட்டு, நல்லா இருப்பா நீ, அம்மா தொகுதியில அடுத்த எம்எல்ஏ நீ, குக்கரோட தமிழ்நாடு முழுவதும் போய் அம்மாவுடைய ஆட்சியை நீ மீண்டும் அமைக்கணும்னு சொல்லி என்னை வாழ்த்துனாங்க. அப்ப கேட்டேன், அம்மா உங்க வீட்டுல எத்தனை பேருன்னு கேட்டதும், நாங்க 6 பேருப்பா, எனக்கு 60,000 ரூபாய் பழனிசாமி கொடுத்தாரு, எனக்கு ஓட்டு போட்டிருக்கீங்களே, நான் ஒண்ணுமே கொடுக்கலையேன்னு கேட்டேன். அது சொன்னாங்க, இது என்ன அவங்க அப்பா ஓட்டு போனோமா? அந்த அம்மா கேட்டுச்சு, வயசான அம்மா, இந்த அம்மா மாதிரி. நான் சிரிச்சேன். எங்க வரி பணத்தை கொள்ளையடிச்சு வச்சிருக்காங்க, அதை திருப்பி கொடுக்குறா. உனக்கு துரோகம் பண்ணிட்டு இன்றைக்கு அவங்க இங்க வந்தாங்க, அவங்கள நான் மெட்ராஸ் பாஷையில வச்சு செஞ்சிட்டோம், அவங்களுக்கு நாங்க பதிலுக்கு செஞ்சிட்டோம்னு சொன்னாங்க. இதே நிலைமை தான் இங்கேயும் பெரியவர்களும் தாய்மார்களும் யோசிக்கணும். ஆள்கின்ற கட்சியும் ஆண்ட கட்சியும் ஓட்டுக்கு பணம் கொடுக்க வருவார்கள், அது உங்க வரி பணம். ஆனால் காசு வாங்கிட்டோமேன்னு நினைச்சு தப்பு தவறி ஓட்டு போட்டா இன்னைக்கு திமுக வர்ற ஆட்சியில 3 வருஷமா என்னெல்லாம் நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். போதை மருந்து கலாச்சாரம் தமிழ்நாடு முழுவதும் பரவி கிடக்கு. ஏழை எளிய மக்களுக்கு எந்த திட்டங்களையும் நிறைவேற்றி தரல. விவசாயிகள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், இளைஞர்கள், மாணவர்கள் என அனைவருக்குமே, தொழிலாளர்கள் என அனைவருக்கும் அறிவித்தது எந்த தேர்தல் வாக்குறுதிகளையும் நிறைவேற்றாத அரசாங்கம். இன்றைக்கு போதை மருந்து கலாச்சாரத்தை ஆளுங்கட்சி துணையோட போதை மருந்து வியாபாரம் தமிழ்நாட்டில் நடக்கிறது தான் மிச்சம். இதுக்கெல்லாம் முடிவு பெற்ற நமது பகுதிக்கு தேவையான திட்டங்களை நான் நிறைவேற்றி தர உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை குக்கர் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் உங்களை பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சொத சொதன்னு இருக்குதுடா, கை கால்லாம் ஈரமாகுதுடா. கவரை கைட்டிலான்னு பாக்குறேன்.